அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். பூமிக்கு வருகை தரும் பொலிவு மிகுந்த கதிரவனைப் போல் வனவாசத்தினை முடித்துவிட்டு உன்னை காண்பதற்காக ராமன் வருவான் என்று சுமித்திரை தாய் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் அறுநூற்றி இருபத்தி ஒன்று. வனவாசம் முடித்து நிலம் வருங்கதிரோன் வனப்பெனவே இனவாசம் கண்டின்பம் எய்த ராமன் கனிந்து வந்துன் மனவாசம் கண்டே நன் மலர்பாதம் தனை பணிவான் எனவாசம் அறிந்தோளே எடுத்துரைத்தே இனித்தாளி. இதுவே அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வனவாசம் முடித்து நிலம் வருங்கதிரோன் வனப்பெனவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாசம் செய்யும் காலத்தில் ராமன் மிகவும் துன்பப்படுவானே என்று நீ எண்ணி கலங்க வேண்டாம் என்று சுமித்திரை தாயானவள் கோசலை தாய்க்கு ஆறுதல் கூறும் விதமாக பேசினாள். அவ்வாறு பேசியவள் வனவாச வாழ்க்கையை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு வான் கதிரோன் வானில் இருந்த வண்ணம் தன்னுடைய கடமையை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு நல்ல ஒளியை இந்த பூமிக்கு வழங்கிவிட்டு அதன் பின்னர் இறங்கி பூமிக்கு வருகை செய்வதைப் போல் இனவாசம் கண்டின்பம் எய்த ராமன் கனிந்து வந்துன், அந்த கதிரவன் கொண்ட வனப்பு மிக்க ஒளியைப் போல் பொலிவு மிக்க ஒளியைப் போல் ராமனும் நல்ல ஒளி பெற்று தான் அடையும் வெற்றிகளால் ஒளி பெற்று இனவாசம் கண்டின்பம் எய்திடவே, இங்கே தன்னுடைய உறவினர்களாகிய இன மைந்தர்களை கண்டு இன்பம் அனுபவிப்பதற்காக கனிந்து வந்து உன் தன்னுடைய நெஞ்சம் கனிந்து இங்கே வந்தடைந்து உனது மனவாசம் கண்டே நன் மலர்பாதம் தனை பணிவான். அவனுடைய தாயாகிய உனது மனத்திலே அவனை காண்பதால் அடையக்கூடிய இன்பத்தினை கண்டே அவனும் மகிழ்ச்சி அடைந்தவாறே உன்னுடைய மலர் போன்ற பாதத்தை அவன் பணிந்து மகிழ்ச்சி அடைவான். என வாசம் அறிந்தோளே எடுத்துரைத்தே இனித்தாளே என்றவாறு வருங்காலத்தில் நடப்பதை முற்கூட்டியே அறியக்கூடிய ஞான பார்வை கொண்ட சுமித்திரை தாயானவள் தொலைவில் இருந்தவற்றை தொலைவில் உள்ள நறுமணப் பொருள்களின் மணத்தை நுகர்ந்து அறியக்கூடிய சக்தியைப் போல் பிற்காலத்தில் நடப்பதை ஞான பார்வையால் அறியும், உணர்ந்து அறியும் தன்னுடைய சக்தியினால் உணர்ந்து அறிந்த சுமித்திரை தாயானவள் கோசலை தாய்க்கு எடுத்துரைத்து இனித்தாள். தான் எடுத்து கூறிய இனிப்பான சொற்களால் சுவை மிகுந்த கனியை உண்டால் எவ்வாறு தித்திக்கும் உணர்வு ஏற்படுமோ அவ்வாறான தித்திக்கும் உணர்வை கோசலை தாயின் மனத்திலே அவள் ஏற்படுத்தி அவளை மகிழ்ச்சி அடைய வைத்தாள். இதுவே அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.